நாம் தமிழர் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் வருங்காலத்தில் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
நாம் தமிழரும் பாஜகவும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது வந்து ஐயா மணியரசன் அவர்கள் சொல்வது போல கருவாட்டு சாம்பார் மாதிரியான ஒரு காம்பினேஷனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நடத்தின ஒரு நிகழ்வில் திரு annamalai அவர்கள் பேசும்போது, நான் வந்து தேசியத்தில் தமிழை பார்க்குறேன், அண்ணன் seeman அவர்கள் வந்து தமிழ்லேருந்து தேசியத்தை பார்க்குறாருன்னு சொன்னார். annamalai சொன்னதுங்கிறது ஒரு ஹாசியமாக சொன்ன ஒரு விஷயம். எனக்கும் seeman அண்ணனுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சபை நாகரிகத்திற்காக தன்னுடைய சக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், அவரும் ஒரு கட்சியினுடைய தலைவருங்கிற பொழுது அவரை என்டார்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக திரு annamalai அவர்கள் அப்படி பேசுறாரு. ஆனால் அதை கூட புரிந்து கொள்ளாமல் அல்லது அதை புரிந்தும் கூட இல்லை இல்லை நான் வேற நீங்க வேற அப்படின்னு காட்டணுங்கிற ஒரு தன்முனைப்பின் அடிப்படையில் அல்லது அந்த இடத்துல தான் ஸ்கோர் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் எப்போ மைக் கிடைச்சிருச்சுனாலும் ஸ்டேஜ் கிடைச்சிருச்சுனாலும் அங்கே வேறு யாருமே வந்து வெளியில தெரியக்கூடாது, தான் மட்டும்தான் தன்னோட பேச்சு மட்டும்தான் வெளியில தெரியணுங்கிற ஒரு தன்முனைப்பு எப்போதுமே seeman அண்ணனிடம் உண்டு. அவர் அங்கேயும் அதே தான் பண்ணாரு. ஏங்க annamalai க்கும் சீமானுக்கும் ஒத்து வரலங்கிறீங்க, ஆனால் ரெண்டு பேரும் பொது மேடைகளில் இவர் அண்ணங்கிறாரு அவர் தம்பிங்கிறாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது ஒரு நாகரிகம். ஆக்சுவலி திரு seeman அவர்களுடைய இக்கட்டான காலகட்டங்களில் பல நேரங்களில் annamalai அவர்கள் நேரடியாகவே அவரிடம் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, பேசினதோடு இல்லாமல் பல இடர்பாடுகளான சுச்சுவேஷன்ஸில் திரு seeman அவர்களுடைய நியாயமான குரலை இங்கே இருக்கக்கூடிய ஊடகமும் இங்கே இருக்கக்கூடிய அரசும் கேட்க வேண்டும் என்று தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கட்சியெல்லாம் தாண்டி திரு annamalai அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். திரு seeman அவர்கள் மேல் திரு annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனால் இப்போ annamalai அவர்களே இல்லைங்க, பாஜகவினுடைய டெல்லி மேலிடம் விரும்புது seeman கூட்டணி வைப்பாரா அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்க மாட்டார். ஏன்னா இவ்வளோ நாட்களாக கிட்டத்தட்ட இந்த நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மேலே வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா இவங்க பாஜகவினுடைய பி டீம் என்பதுதான். இந்த பாஜகவினுடைய பி டீம்ங்கிற நரேட்டிவை உடைக்கிறதுக்கு seeman ரொம்ப கஷ்டப்படுறாரு. பாஜகவினுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குதா இல்லையா, ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குதா இல்லையா, இது எதையுமே பற்றி தெரியாத அல்லது பாஜக, நாம் தமிழர், ஆர்எஸ்எஸ் இந்த மூன்றை பற்றிய அடிப்படை புரிதல் கூட இல்லாத ஒரு பெரும் கூட்டம் திமுகவை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக, திமுக கொடுக்கக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளுக்கு வாலாட்டுவதற்காகவே ஒரு பெரிய கூட்டம் காலம் காலமாக என்ன சொல்லிட்டு இருக்குதுன்னா, இல்லைங்க நாம் தமிழர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜகவினுடைய பி டீம் தாங்க, அதுக்கு வந்து எங்ககிட்ட ஆதாரம் இருக்குங்க, அது இருக்குங்க, இது இருக்குங்க, நாக்பூர்லேருந்து வரக்கூடிய நரேட்டிவ் தாங்க seeman சொல்றாருன்னா ஒரு பெரும் கூட்டம் பேசுகிறதே தவிர ஒரு நாள் கூட அவங்களால எதையுமே ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க முடியல. சமீபத்திய உதாரணம் கூட பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை seeman சந்தித்தார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் பேசுனுச்சு. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏதாவது ஒரு ஊடகம் ஏன் கே என் நேரு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் என்று கேள்வி கேட்டுச்சா? அன்று அவருடைய நிறுவனத்தில், அவருடைய தம்பியினுடைய நிறுவனத்தில், அவருடைய மகனுடைய வீடு மற்றும் நிறுவனங்கள்ல இடி ரெய்டு போயிட்டு இருக்கு. இவர் போயிட்டு டெல்லியில போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறாரு. அதை பற்றி இங்க இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் கேள்வி கேட்கல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபையிலேருந்து வெளியில வராரு, எதிர்கட்சி தலைவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. ஏதேதோ கேள்விகள்லாம் கேட்டு முடிச்ச உடனே அவர் மனம் நொந்து போய் சொல்றாரு, எல்லாத்தையும் கேட்குறீங்களே, கடைசியா இந்த டிவிஹெச்ல நடந்த ரெய்டு, கே என் நேருவினுடைய சகோதரர் வீட்டில் நடந்த ரெய்டு, அவருடைய மகனுடைய வீட்டில் நடந்த ரெய்டு பத்தி கேட்பீங்கன்னு நினைச்சேன், அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டினார். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள். ஏன் சொல்றேன்னா, சீமானை எப்படியாவது பாஜகவினுடைய பி டீம் என்று நிறுவ முற்பட்டு அதில் கணிசமான அளவு வெற்றியையும் கண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதனை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது பெரியாரிஸ்ட். ஏன்னா பெரியாருங்கிற ஒரு தத்துவத்தை seeman அசைச்சு பார்த்த அளவுக்கு கடந்த அறுபது எழுபது ஆண்டுகளில் வேற யாருமே அசைச்சு பார்க்கலன்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சீமானுடைய இருப்பை முற்று முழுதாக தொடர்ச்சி அழிக்கணும் அப்படிங்கிறதுல இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள், இங்க இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசக்கூடிய ஒரு பெரிய ஒரு லாபி, லிங்குஸ்டிக் லாபி ஒன்று இருக்கு இல்லையா, அவங்க வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அந்த ஒரு நரேட்டிவ் பில்டு பண்றாங்க. இது எதுலையுமே சிக்காம தப்பிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய seeman பாஜகவிடம் ஒரு கூட்டணி என்ற ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்தால் அவருடைய கட்சி பூஜ்ஜியமாகிவிடும் என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அதை பண்ணா அவர் சூசைடல் அட்டம்ப்டுக்கு சமமான ஒரு விஷயத்தை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவருடைய கட்சியை கொண்டு போய் அவரே குழியில தள்ளுறாருன்னு அர்த்தம். நாம் தமிழரோடு ஒத்து போய் அலையன்ஸ் வைப்பதற்கான சாத்தியம் இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு அவங்க தான் அன்டெஸ்டடாக இருக்காங்க, இன்னும் அவங்க எலெக்ஷன்ல போட்டியிடலை. இவர் சொல்லக்கூடிய இந்த தமிழ் தேசியம்ங்கிற தத்துவத்தை தன்னுடைய முதல் மாநாட்டிலேயே தங்களுடைய கட்சியினுடைய கொள்கையாக தன்னுடைய இரண்டு கண்களாக குறிப்பிட்டு தவெக தலைவர் விஜய் பேசினார். அவரை தவிர்த்து வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டுக்குள்ளார தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தையை பொது வெளியில் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சி பேசல. உடனடியாக உடனே சொல்லுவாங்க, விசிகா பேசலையா, தமிழக வாழ்வுரிமை கட்சி பேசலையா அப்படின்னு. கடைசியா எப்படியோ திமுக கூட்டணியில கொடுக்க போற அந்த ரெண்டு சீட்டுக்கு கொத்தடிமையா வேலை பார்க்க போறோம், அதுக்கு எதுக்கு நமக்கு இந்த தமிழ் தேசிய தத்துவம் எல்லாம்? அதனால உங்களையெல்லாம் இதுல கன்சிடரே பண்ண முடியாது. பேரளவுக்கு தமிழ் தேசியம்னு பேசுவீங்க, ஆனா ஈழப்போற முன்னாடி நின்று நடத்தி நிகழ்த்தி காட்டி அங்க இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் தமிழர்களுடைய உயிரை காவு வாங்கிய திமுக காங்கிரஸ் இருக்கக்கூடிய கூட்டணியில போய் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க அப்படின்னா நீங்களாம் தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை பேசுறதுக்கு தகுதியும் இல்லை, உங்களை அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிங்கிற அந்த தகுதியை கொடுத்து நான் பேசுறதுக்கும் விருப்பப்படலை. ஸோ சீமானை தவிர்த்து, மறுபடியும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத ஒரு ஐடியாலஜியா பேசியிருக்கு. ஸோ அந்த ஒரு கட்சியோடு இணைந்து செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு அவரிடம் இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பு இப்போது அதுவும் பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தன் முனைப்பு, ஓகே, விஜய் வந்து தன்னுடைய முதல் அரசியல் மாநாட்டிலேயே வந்து நான் கத்தி கத்தி பேச மாட்டேன் அப்படின்லாம் சில வார்த்தைகளை சொன்னதாக இருக்கட்டும், திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரண்டு கண்கள்னு சொன்னதாக இருக்கட்டும், பல இடங்களில் அவர் நாம் தமிழரை சொல்லாமல் சொல்லி காட்டியதனுடைய விளைவு, கூடுதலாக சோசியல் மீடியாவில் வழக்கம் போல இந்த கட்சியிலும் அந்த கட்சியிலும் இருக்கக்கூடிய சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டுக்கொண்ட சண்டை, வார்த்தை பிரயோகங்கள், இது அனைத்துமே இந்த இரண்டு கட்சிகளையும் இன்று ஒரு கணிசமான ஒரு இடைவெளியில் நிறுத்தி இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சீமானுக்கு யாருடன் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியம் இருக்கு? seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சியை இங்க இருக்கக்கூடிய சிறு குறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள், சமூக அமைப்புகள், ஜாதி அமைப்புகள் நடத்தக்கூடியவர்கள், இவர்களோடு இணைந்து ஒரு அணி கட்டலாம். அவருக்கு அதற்கான சாத்தியம் இருக்கு. ஏன்னா அவர் குடிப்பெருமை பேசுறவர், அவர் வந்து சாதிகளை வந்து அடையாளப்படுத்தணும்னு பேசக்கூடியவர், தமிழ் சாதி எது மாற்றுமொழி சாதி எதுன்னு பேசக்கூடியவர், லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு எதிரான ஒரு நரேட்டிவை தமிழ்நாட்டில் செட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர். இப்படி பல்வேறு பாக்ஸஸை நம்ம டிக் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இங்க இருக்கக்கூடிய சிறு குறு கட்சிகள், இதுவரை ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றாத கட்சிகளை அவர் கையில் எடுத்து ஒரு கூட்டணி வேண்டுமானால் அமைக்கலாம். அதை தாண்டி அவர் எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் இன்று நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வாக்குகள் பூஜ்ஜியமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன் இந்த பாஜக நாம் தமிழர் கூட்டணி என்பதை பலருமே திங்க் பண்றாங்க அல்லது யோசிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு அரித்மெட்டிக் சொல்றாங்க. இல்லை இவர்கிட்ட ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கு, அந்த எயிட் பர்சன்ட் அப்படியே இங்கே கொண்டு வந்துட்டோம்னா அப்படின்னு அவர் இங்கே நகர்த்தி கொண்டுட்டு வரும்பொழுது அந்த எட்டு அப்படியே என்னவாகும், அப்படியே சரிஞ்சு விழுறதை நம்மளோட கண்களால் பார்க்க முடியும். ஆனால் இதை தாண்டி ஐடியாலஜியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவாவை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்திருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு வரைக்குங்க தமிழ்நாட்டில் ஒரு கட்சி விநாயகருக்கு, முருகனுக்கு, கிருஷ்ணருக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டியும் கூட ஓகே அவங்களுடைய கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம் என்ற அந்த சிறப்பு நாட்களுக்கான மிகப்பெரிய மிகப்பெரிய சுவரொட்டிகளை இந்த தமிழ்நாடு முழுவதும் ஒட்டியும் கூட அந்த கட்சி ஒரு ஹிந்துத்துவ கட்சியாக பார்க்கப்படாமல் அந்த கட்சி வந்து இங்கே தமிழ் தேசிய கட்சியாக பார்க்கப்படுதுன்னா அது seeman செட் பண்ணக்கூடிய நரேட்டிவ். ஓகே, ஆர்எஸ்எஸ் ஹோட்டலில் போஸ்டர், பாரதிய ஜனதா கட்சி ஹோட்டலில் போஸ்டர். ஆனால் நாம் தமிழர் கட்சி கிருஷ்ண ஜெயந்திக்கும், நாம் தமிழர் கட்சி தைப்பூசத்துக்கும், நாம் தமிழர் கட்சி இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான கடவுள்களை வேறொரு வார்த்தை வடிவமாக தமிழ் தேசிய அடையாளத்துக்குள்ளார கொண்டுட்டு போய் இவர்கள் வந்து எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய மூத்தோர்கள், முன்னோர்கள், முப்பாட்டன்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி போஸ்டர் ஒட்டி அப்படி ஒரு அரசியலை முன்னெடுத்தும் கூட அவங்களால முப்பது லட்சம் வாக்குகளை பெற முடியுது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஓட் பேஸ்ல ஒரு சிமிலர் பேட்டர்ன் வித் பாஜக இருக்கான்னா இருக்கு. அது ஏன்னு சொல்றேன்னா, ஒரு சுயசாதி பெருமை பேசிக்கலாம், ஆனால் அது வெளியில சாதி பெருமைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மதம் சார்ந்த அடையாளங்களை துறக்க வேண்டியதில்லை, கடவுள் மறுப்பு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ப்ரைடு ஃபேக்டர்ஸாக நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ராஜராஜ சோழனில் தொடங்கி பனை மரத்திலிருந்து, வேப்ப மரத்திலிருந்து, இயற்கை விவசாயத்திலிருந்து, ஜல்லிக்கட்டு காலை வளர்க்கறதுலேருந்து எதை எதெல்லாம் இங்கு சாதிய மத குறியீடுகளாக இருக்குதோ அது அனைத்தையும் அடையாளப்படுத்திக்க முடியும். ஆனால் நாங்கள் ஒரு மாற்று கட்சி, ஒரு மாற்று அரசியல்னு பேச முடியும் அப்படின்னா இந்த ஒரு நுட்பமான இடம் தான் நாம் தமிழர் கட்சிக்குள்ளார ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டத்தை உள்ளார கொண்டு வந்துச்சு. இவங்களால என்னன்னா தங்களை வந்து நேரடியான ஒரு ஹிந்து, நேரடியான ஒரு ஒரு மத அடையாளத்தோடு சொல்லிக்க முடியாத, பட் அதே சமயத்தில் அவங்களுக்கு ஒரு புரட்சிகரமான ஒரு ஒரு பாதை, ஒரு அடையாளம் அல்லது அவர்கள் சொல்வதற்கென்று முழங்குவதற்கென்று ஒரு கோஷம் தேவைப்பட்டுச்சு. அப்படியான ஒரு இடத்தை சீமானால உருவாக்கி கொடுக்க முடிஞ்சது. அதுதான் நாம் தமிழர் கட்சி. ஸோ ஒரு வகையில் பார்த்தா ஒரு குளோனிங். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்களோ அல்லது திருமதி தமிழிசை சவுந்தரராஜனோ அவர்கள் கூட சொன்னாங்க என்னன்னா, எங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஐடியாலஜி பார்ட்னர், கொள்கை அளவில் எங்களுடன் அவர்கள் வந்து ஒரு எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் ஒத்து போகக்கூடியவர்கள் அப்படின்னு அவங்க எதனால சொன்னாங்கன்னா, பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் இடையில பெரியார் எதிர்ப்பில் தொடங்கி பல்வேறு விஷயங்களில் ஒரு ஒற்றுமை இருக்கிறதை நம்மளால மறுக்க முடியாது. ஸோ இதன் அடிப்படையில் தான் இவங்க ரெண்டு பேரும் அலையன்ஸ் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி மேலிடம் தொடங்கி ஆர்எஸ்எஸ் வரை அனைவருமே தமிழ்நாட்டில் சீமானுடைய வளர்ச்சியை உற்று நோக்குகிறார்கள். நாம் தமிழர் கட்சி எப்படி ஒரு எலெக்ஷனுக்கு இன்னொரு எலெக்ஷன் பெட்டரா பர்ஃபார்ம் பண்றாங்க, மற்ற கட்சிகள் எல்லாம் கீழே விழுந்தா கூட இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் எப்படி விழ மாட்டேங்குதுன்னு எல்லாத்தையுமே அசஸ் பண்றாங்க. இன்னும் சொல்லப்போனா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு சாரார் கூட ஏன் நாம் தமிழர் கட்சியோட நம்ம அலையன்ஸ் வைக்கக்கூடாது? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மதிமுகவும் திமுகவும் போட்டுக்கொள்ளாத சண்டையா, அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுகவை பற்றி பேசாத பேச்சா, இவங்க எல்லாரும் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி வைக்கலையா, ஸோ அதனால இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் seeman என்ற ஒரு நபர், நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி இல்லாமல் போனால் அந்த கட்சியினுடைய வாக்குகளில் ஒரு கணிசமான வாக்குகள், ஒரு மென்மையான ஹிந்துத்துவ வாக்குகள் அல்லது கடவுள் நம்பிக்கை கொண்ட வாக்குகள் அல்லது சாதி மத கோட்பாடுகளின் மேல் நம்பிக்கை கொண்ட வாக்குகள் வந்து பாஜகவை நோக்கி நகரும்னு நம்பக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறது. ஓகே, அதை நம்மளால மறுக்க முடியாது. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து பாஜக நாம் தமிழர் கூட்டணி அமையுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக வைக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை seeman அதை விரும்ப மாட்டார். சீமானுக்கு தெரியும் அதுதான் வந்து முட்டு சந்து. அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சதுன்னா அது வந்து ஒரு டெட் எண்ட் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அதனால அவர் நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நோக்கி அவர் எடுத்துட்டு போக விரும்ப மாட்டார். ஆனால் அட் the same time காங்கிரஸை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை அவர் எதிர்க்கவும் மாட்டார். அது வந்து இப்போ ஒரு விமர்சனமா இருக்குது. ஆனால் அது அவருடைய நிலைப்பாடுகளில் ஒன்று. திமுகவை எதிர்ப்பது போல் அவர் அதிமுகவை எதிர்க்க மாட்டார், காங்கிரஸை எதிர்ப்பது போல் அவர் பாஜகவை எதிர்க்க மாட்டார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தனித்து நின்று ஒருவேளை இந்த எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் பத்து சதவீதத்துக்கோ பன்னிரெண்டு சதவீதத்துக்கோ அவர் போயிட்டாருன்னா அவருடைய ஃபோக்கஸும் அடுத்து என்னவாக இருக்கும்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன் நோக்கி அவர் நகர ஆரம்பிப்பார். ஏன்னா என்னதான் அடுத்த தலைமுறை தலைவர்கள் மத்தியில் அவருக்கு கொஞ்சம் வயசு கூடன்னு வச்சுக்கிட்டாலும் கூட இது அனைத்தையும் தாண்டி அவருடைய equations and calculations are very clear. அவர் எந்த ஒரு தருணத்திலும் பாஜகவோடோ திமுகவோடோ அதிமுகவோடோ காங்கிரஸோடோ அவர் கூட்டணி வைக்கவே மாட்டார். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பாஜக நாம் தமிழர் கூட்டணி அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு, அது அமைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுபவர்களுடைய எண்ணிக்கை அல்லது இந்த தாட் ப்ராசஸை வந்து திங்க் பண்றவங்களுடைய பர்சன்டேஜ் வந்து ஒவ்வொரு வருடமும் அதிகமாகி கொண்டே செல்கிறது என்பதையும் நம்மால் மறுக்க முடியாது. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.